Hi friends, Thiruvathirai nombu special என்னென்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்து ரெண்டு மூணு டைம் அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து இப்போது ஒரு விசில் விட்டு எடுத்துடலாங்க. நல்லா வெந்து வரும். இப்போது அடுப்பில் வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு வடைக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் துவர கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அது ஊறிட்டு இருக்கட்டும், நம்ம சமைக்கிறக்குள்ளேயே ஊறிடும். இப்போது ஜவ்வரிசி ஒரு டம்ளர் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே குக்கரில் வைக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். இப்போ பீக்கங்காயை தோல் சீவிட்டு புடலங்காயை தோல் சீவிட்டு எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணி எடுத்து நம்ம பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் நாட்டு காய்கறிகள் தான் சேர்த்தணுங்க. எல்லா காயும் கலந்தும் செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து தனித்தனியாக தான் செய்கிறேன். இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீக்கங்காய் வந்து இந்த மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு கட் பண்ணும்போது ரொம்ப டக்குன்னு கட் பண்ணிடலாங்க. இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியாக கட் பண்ணக்கூடிய காய்னா பீர்க்கங்காய் தாங்க. பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். அப்புறம் அரசாணிக்காய், பூசணிக்காய், மஞ்சள் பூசணியும் இதில் கண்டிப்பாக இருக்கணுங்க. இந்த விரதத்துக்கு வந்து இங்கே எங்கள் ஏரியா சைடு வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை களி செய்வாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு பார்த்திங்கன்னா இது அப்பம் செஞ்சு அந்த அப்பத்தில் தான் விரதம் விடுவாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்றணும். அஞ்சு ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றணும். அடுத்து நிலா வந்ததுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே தான் சாப்பிட்ணும். அது வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. விரதம் இருந்து இந்த சைடு வந்து கொங்கு நாட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து சாயங்காலம் ஆண்களுக்காக மங்களீத்துக்காக கும்பிட்ற சாமி தாங்க. இது வந்து ரொம்பவே சிறப்பாக இங்கெல்லாம் மண்டபத்தில், கோயிலில் எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. நான் இன்றைக்கி வீட்லேயே தான் செய்கிறேங்க. இப்போது பருப்பு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போது புடலங்காய் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் வணங்கி வரட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரிஞ்ச பீக்கங்காயை சேர்த்துடலாங்க. உளுந்தம் பருப்பும் சேர்த்துருக்கேங்க பொரியலுக்கு வந்து. இப்போது தேவையான அளவு ரெண்டுக்குமே உப்பு சேர்த்துட்டு புடலங்காயை அதில் சேர்த்துடலாங்க. ரொம்பவே டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பொரியலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க புடலங்காய்க்கு மட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ரெண்டு பொரியலுக்குமே சேர்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காய் வாசம் பிடிக்காதவங்களுக்கும் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்கும். இது ரெண்டையும் கலந்து விட்டுட்டு புடலங்காய் வந்து வேக வச்சும் செய்யலாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு வந்து பீர்க்கங்காய்க்கும் கடலைப்பருப்பு வந்து புடலங்காய்க்கும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. இது ரெண்டும் வெந்து வரட்டும்.
நம்ம ஜவ்வரிசியும் சூட்டில் வேகுதுங்க. கொஞ்ச நேரம் அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கிறேங்க. இந்த மூணு காயும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரிஞ்ச முருங்கைக்காயும் அவரைக்காய் மட்டும் சேர்த்துட்டு எண்ணெயில் லைட்டாக வணக்கி விடலாங்க. கொஞ்சம் பூண்டு ஒரு கட்டை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. அப்புறம் மூணு தக்காளி கொஞ்சம் வணக்கிட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த திருவாதிரை நோன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்களும் கும்பிடுவீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் சாம்பார் தூள் தாங்க சேர்த்துறேன். ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு சேர்த்துட்டு அப்புறம் சக்தி சாம்பார் தூள் கொஞ்சம் போடும்போது வாசம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாம். காயை ரெண்டு காயுமே நீக்கி கொஞ்சம் கலந்து விடுங்க. இப்போ புடலங்காய் வெந்துருச்சு. இப்போது இந்த பச்சை வாசம் போகிறதுக்காக இந்த மசால் பொடியெல்லாம் போட்டோம் இல்லைங்களா குழம்புல, அதையெல்லாம் கலந்து விட்டுடலாம். ஒரு டைம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க. இனி வெந்து வரட்டும். காயை மூடி வச்சிடலாம். உப்பு பார்க்கவே கூடாதுங்க, எதுலேயுமே உப்பு பார்த்துடக்கூடாது. மோஸ்ட்லி சமைக்கும்போது நான் எப்பயுமே உப்பு பார்க்க மாட்டேன், இப்போயும் உப்பு பார்க்க மாட்டேன். என்ன கடைசியாக வந்து அரிசியை மட்டும் வாயில் போட்டு அப்புறம் போய் வாயை குப்பிளிச்சு துப்புற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பீர்க்கங்காயும் வெந்துருச்சு, அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. இப்போது கடலைப்பருப்பு சாரி உளுந்தம்பருப்பு, கடுகும் கடலைப்பருப்பு மூணும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாத்துக்குமே பெரிய வெங்காயம் தான் போடுறேங்க. லேட் ஆகிடுச்சு, டைம் இல்லாமல் சமைச்சதுனால நாலு மணிக்கு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். பெரிய வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் காயில் எடுத்து சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க பீக்கங்காய்க்கு. அப்புறம் அதே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போது அரசாணிக்காய், பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காயை உள்ளே சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. வெங்காயம் வேணால் சின்ன வெங்காயம் சேர்த்துலாங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்தணும் அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஏற்கனவே இதில் லைட்டாக இனிப்பு டேஸ்ட் இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்தும் போது டேஸ்ட்டையே கொல இது பண்ணிடும். அதனால சின்ன வெங்காயம் வேணால் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வெறும் காஞ்ச மிளகா மட்டுமே போதுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளான ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ காயும் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த பருப்பு உள்ளே சேர்த்துடலாங்க. கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துட்டு இப்போது நம்ம புளித்தண்ணியும் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேக வச்சிருந்த பருப்பு கொஞ்சம் அதில் ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க ரசத்துக்கு. இப்போது தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லை முதல்ல போட்ட உப்பே போதுன்னா ஓகேங்க. இப்போ வந்து ரசத்துக்கு வந்து மிளகு, ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, அஞ்சாறு வெந்தயம் இதெல்லாம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருகப்பில், பச்சை மிளகா அப்புறம் ஒரு கட்டை பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முழுசாகவே தோலோடு போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக தோலாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாதியை உரிச்சும் உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தக்காளி நம்ம வேக வச்சிருந்த பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் மல்லி தண்டு இருக்கு இல்லைங்களா, அதுவும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரசம் ரொம்பவே வாசமாக இருக்கும். இப்போ காயும் வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. இப்போது ரசத்தை தாளிச்சிடலாம். கடுகு உளுந்து பருப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இதையும் சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகா, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், இப்போ சாம்பார் தூள்லேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போ கரைச்சி வச்சுருந்த புளி, நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பு தக்காளியும் உள்ளே சேர்த்து தே உள்ளே சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தா ரசம் ரெடிங்க. நுரக்கட்டி வரட்டும், அவ்வளோதாங்க. இதுக்கு இப்போ கொத்தமல்லி தழை சாம்பாருக்கு சேர்த்துட்டு தாளிப்புக்கு வந்து எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு அஞ்சாறு வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச வாட்டி வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது இப்போது பெரிய வெங்காயமும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் கிள்ளி போட்டிருக்கேங்க. இது நல்லா வணங்கி வரணும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இந்த தாளிப்பு ரெடியானதை நம்ம குழம்புல சேர்த்துடலாங்க. கடைசியாக தாளிக்கும் போது தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது பாயாசத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, அப்புறம் சேமியா, இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஜவ்வரிசி வந்து வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் ஆகாதுங்க. சுடு தண்ணியில் போடும்போது ரொம்பவே டக்குன்னு நமக்கு வெந்துடும். அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் சேர்த்துட்டு கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பூசணிக்காய்க்கு புடல் புடலங்காய், பீக்கங்காய் எல்லாத்துக்குமே தேங்காய் பூ சேர்த்துடலாங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். விரதத்துக்கு வந்து நாட்டு காய்கள் தான் செய்யணும்பாங்க. மூணு காய், அஞ்சு காய், ஒம்பது காய் அப்படி சேர்த்து செய்வாங்க. ஒத்தப்படையில் தான் காய் வரணும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம சேமியாவும் வெந்துருச்சு. உருண்டை வெல்லம், மண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு தட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காய்ச்சி பாவு சேர்த்துறதுனால சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ சேமியாவும் வெந்துருச்சு. கண்டன்ஸ் மில்க் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருங்க. பாயாசம் நல்லாவே திக்காக இருக்கும். அது சேர்த்தும்போது சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு இறக்கணும் அப்படின்னா நம்ம பாயாசம் ரெடிங்க. பாருங்கள் நம்ம பாயாசம் எப்படி வந்திருக்குன்னு. ஆறும்போது நல்லாவே திக்காயிருச்சுங்க. இன்னுமே கொஞ்சம் தனியாக வச்சுருந்துருக்கணும்.
அந்த கண்டென்ஸ் மில்க் எடுக்க ஸ்பூன் வந்து அப்படியே உள்ளே போட்டோம் அப்படின்னா நல்லா உருகி வந்துடுங்க. அதுக்காக தான் உள்ளே போட்டிருக்கேன். இப்போது வடைப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்திருங்க. நல்லா ரெண்டு மூணு டைம் அலசிட்டு கொஞ்சம் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, காஞ்ச மிளகா, வரமிளகா ரெண்டும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, உப்பு, தேவையான அளவு உப்பு இஞ்சியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பருப்பு வந்து வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலங்குற மாதிரி கலந்து எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசியை ஊற வச்சுருந்தோங்க. காலையிலேயே ஊற வச்சாச்சு. இப்போது நல்லா ஊறி வந்துருச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் போல் வெல்லம் தண்ணி சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க அடுப்பில் வச்சு. இப்போது நம்ம அரிசியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம காய்ச்சின வெள்ளை தண்ணியை உள்ளே சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க. இதுவே கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. ஊற்றும் போது இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி அதிகமானதுனால கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம். இந்த அப்பம் தான் வந்து திருவாதிரை ஸ்பெஷல் எங்கள் ஊர் சைடு வந்து. இதில் தான் வந்து காலையிலேருந்து விரதம் இருக்கிறனால இதை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு பௌர்ணமியை பார்த்து மஞ்சள் கயிறு கட்டிட்டு இந்த அடையை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும். நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் பேர்த்த லேடிஸ் எல்லாம் வர வச்சு அவங்களுக்கும் மஞ்சள் கயிறு, குங்குமம் இதெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு இந்த ஏரியாவில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாலையும் இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த அப்பம் ரெசிபி பிடிச்சிருந்தா பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம வச்சுருந்தா வடையும் பொரிச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி தட்டிட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து ரெண்டு சைடு வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு எடுத்துடலாங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வடையும் ரெடி. இப்போ சாமி கும்பிட எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது படப்பு போட்டு மூணு இலை அஞ்சு இலை அப்படின்ட்டு படப்பு போட்டு நம்ம சமைச்ச எல்லாத்தையும் இலையில வச்சு சாமி முன்னாடி மஞ்சள் கயிறு எல்லாம் வச்சு கட்டிட்டு வந்து சாப்பிட்லாம் வாங்க. Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.